Oh my God, current ஆபீஸே இதுதானா?
ஆமா,
நான் கரண்ட் பில்லை இங்கத்தானா கட்டணும்?
நான் கண்ணு பாக்குறேன்.
கவுண்டர் இது உள்ளத்தானா இருக்குது?
ஆமாங்க,
கவுண்டர் உள்ள கையை வச்ச கை மாட்டாது.
அது ஓப்பன்ல இருக்குமே.
ஓப்பன்லையாவா?
ஆமா, சோப்பாயில் போட்டு துடைப்போம், தட்டாலே போடுறோம், எல்லா ஆயிலும்
ஈ மொக்காது, மிஷின் கெட்டுடாது.
ஆ சொல்லு.
போடுவோம்.
உங்க மிஷின்ங்க நீங்க
ஆமா
இங்கே தாங்கிறேன்.
எந்த ஆயில் ஒன்னாலும் போடலாம்.
போடுவோம்.
சொல்லு.
ஆயிரத்தி ஐம்பது உஷா.
எங்க போறீங்க?
இந்த
மேடம், இது கரண்ட் ஆபீஸ் தானே?
என்ன அதுல என்ன சந்தேகம்?
கவுண்டர் உள்ளத்தானே இருக்குது.
வர சொல்லு, வர சொல்லு.
ஆமாய்யா,
என்ன நீங்க ஒரு வாரம் தான் இருக்கிறீங்க.
எல்லாம் டீ சாப்பிட பின்னாடி போயிருக்காங்க.
நீங்க பின்னாடி போற பழக்கம் இருக்குங்களா?
இங்கே தாங்கிறேன்.
எனக்கு தெருவில பழக்கமே கிடையாது, டைரக்டா முன்னாடியே இருப்பேன். ஆமாங்க.
நான் போய் லைன்ல நிக்கிறேங்க.
நோ, ஆக்சுவலி இந்த கரண்ட் ஆபீஸ்ல மொத கஸ்டமர் நீதான்.
வர சொல்லு, வர சொல்லு. நான் அங்கே தாங்கிறேன். வர சொல்லு ரெண்டு பேரும்.
கஸ்டமரா?
ஆமா,
பல்ல எங்கிறாரு கேளு.
கரண்ட் ஆபீஸ்ல ஏதுடா கஸ்டமரு?
பல்ல எங்கிறாரு கேளு, பார்த்துக்கலாம்.
எனக்கு என்னவோ சந்தேகமா.
அதெல்லாம் கிடைக்காது. வாங்க.
ஐயோ ஐயோ மேடம் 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 மேடம், எந்த ஆபீஸ்ல உட்கார வைக்கிறாங்க?
என்ன என்ன
மேடம், இது கரண்ட் ஆபீஸ் தானே?
அதுல என்ன சந்தேகம்? இதெல்லாம் வராது. வந்திருக்கீங்க. பால் சாப்பிடுறீங்களா? பழம் சாப்பிடுறீங்களா? தேன் சாப்பிடுறீங்களா? ஹார்லிக்ஸ், பூஸ்ட், போன்விட்டா இல்லைன்னா மிரண்டா சாப்பிடுறீங்களா?
மிரண்டாவா?
ஆமாய்யா,
நீங்க கேட்கறதுலே நான் மிரண்டு போய்க்கிறேன் மேடம். கரண்ட் ஆபீஸ்ல மிரண்டா கொடுவா கொடுக்குறாங்க?
ஆமாய்யா.
ஐயோ, ஆயிரத்தி ஐம்பது உஷா.
சரி, என்ன சாப்பிடுற? என்ன சாப்பிடுறேன்னு கேட்டேன்.
என்ன மேடம்,
என்ன சாப்பிடுற?
இல்ல மேடம்,
முடியாதுமாமா. எங்கேயோ இழுன்னு பார்த்தேன், கடைசிக்கு தான் மயக்கு. என்ன பண்ற சொல்லு பாப்போம்.
இன்னும் ஒரு நாள் கூட போகல மேடம்.
என்னடா பேசுற? ஐயோ சாரி, என்னங்க பேசுறீங்க?
மேடம், இது கரண்ட் ஆபீஸ் தானே?
ஆமாங்க, என்ன சாப்பிடுறீங்க?
என்ன சாப்பிட்றீங்கன்னு கேக்குறீங்க?
நான்
ஓ, கரண்ட் ஆபீஸ்ல ஆயிரம் சாமான்லாம் கை விட்டீங்களா?
ஆமாய்யா. ஆ
ஒட்டு அடிச்சிட்டீங்க,
ஆ அடிச்சுடி சொல்லிவிட்டேன்.
மாங்கொத்து சொல்லிவிட்டாங்க, சந்தனம் தெளிச்சிட்டாங்க,
பொட்டு கூட வச்சது யாரேத்தனை வச்சேன்.
பூஜை போட்டீங்க.
இதுக்கப்புறம் தான் போடணும்.
நான் ஒன்னா மணி ஆட்டட்டா?
பூஜை பண்றவங்களுக்கு மணி ஆட்ட தெரியாதா?
நான் மேடம் அவ்வளோ வேகமா ஆடுறீங்களே
கூடமா பாக்குறேன் சொல்லு பாப்போம்.
மேடம். கரண்ட் ஆபீஸ்ன்றீங்க, ஆயுத பூஜைன்றீங்க, பொறி அவ்வளோ நாங்க பூனை பூனை காசு யாரா தடிட்டாங்களா?
ஆமா,
ஐயோ, நாங்க மெட்டல் மாதிரி செய்கிறீங்க.
உங்க கூட இருக்கிறத அப்படிதாங்க இருப்பேன்.
சாப்பிடுறது குடிக்கிறது. அம்மா, என் பொண்டாட்டி ஏரி வேலைக்கு போயிட்டு ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு பில்லு கட்டிட்டு வாடா பாடுன்னு சொல்லி அனுப்பிச்சுக்கிறா என்ன.
பணத்தை கட்டணும், பில்லு வாங்கணும். தின்ன மேலேயே தொடப்பு கட்டிய போட்டு வச்சுக்கிறேன். கரண்ட் பில்லு கட்ட போறேன். மேடம்,
Don't touch.
என்னது இது?
இதான் பெரிய
என்ன உன் ஜக்கு ரொம்ப அடி வாங்கிக்குது?
யோ புது ஜக்கி அது. ஒன் டைம்.
அடிக்கடி கொள்ளமங்கலம் போவீங்களா?
ஏன்?
ஜக்குனா பெருசாயிக்குது.
ஆமாங்க, ஒன் டைம் தான் யூஸ்.
ஜக்கு உள்ள என்னது?
மோரி
எதை மோரம்?
குடிக்கிறதுக்கு மோரி.
கரண்ட் ஆபீஸ்ல மோர கொடுவா கொடுக்குறாங்க.
டெக்னாலஜி மாறிடுச்சியா?
கம்ப்யூட்டர் காலம்.
ஆமா, பாத்து.
மேடம், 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 மாடு என்ன வெயில நின்னுங்க வந்ததா? உள்ள எரியுது. மேடம், மோரு
என்னங்க,
மோரு சாப்பிட்ட உடனே கொஞ்சம் மூடு ஆகுது மேடம். கவுண்டர் ஓப்பன் ஆகாது.
ஒரு பாட்டு பாடினா சரியா போயிடுங்க எல்லாம்.
கரண்ட் ஆபீஸ்ல பாட்டு கொடுவா பாருங்க. ஐயோ, கவுண்டர் உள்ள காலே போட்டு போகுது.
பாட்டுமா?
நல்ல பாட்டா பாடுங்க.
அப்படியா? எனக்கு குடிமகன்
அம்மால ஆயிரத்தி ஐம்பது நான் கொடுக்கட்டுமா?
குடிமகனே கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு, கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு. ஆ.
அம்மால ஆயிரத்தி ஐம்பது.
திடவிட்ட பூவினால்
ஆயிரத்தி ஐம்பது.
விடவிட்ட பூவினால் தடை வைத்து பார்க்குவேன், தனி வைத்த வா வரை போகுமோ அது வரை அது வரை
இதை நான்
குடிமகனே, பெருகுடி மகனே, கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
அம்மா ஆயிரத்தி ஐம்பது. அடுத்த ஆட்சி
விடவிட்ட பூவினால்
அதேதான் அதேதான். எது வரை போகுதோ அது வரை போகட்டும், எது வரை போகும் அது வரை போகட்டும்.
குடிமகனே, பெருகுடி மகனே, கொஞ்சம் கொடுக்கட்டுமா அதை உனக்கு கொடுத்து எடுக்கட்டுமா கொஞ்சம் எனக்கு.
என்ன பழக்கம் அது? தொட்ட பழத்தை முறிச்சு நான் எங்க
என்ன கரண்ட் ஆபீஸ்ல ஓவர் வோல்டேஜா? உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்கு. ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணத்தை கட்டிட்டேன், பில்லு வாங்கணும். ஆமா, என் பேண்ட் ஏதா? அம்மா சொக்கா போட்டாங்க ஏதா? என் கூலிங் கிளாஸ் கண்ணாடி. ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணம். மேடம் மேடம் என்ன பன்னெண்டு மணி காட்சி மாதிரி
என்ன
பேண்ட் சட்டெல்லாம் போட்டாங்க.
துவைச்சு காய போட்டிருக்கேன்.
கரண்ட் ஆபீஸ்ல துணி கூட வந்து கம்ப்யூட்டர் பண்ணாலும் பண்ணுவீங்க.
அயன் கூட பண்ணுவனே. ஆமா, எல்லாமே பண்ணுவோம்.
மேடம் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணம் எடுத்தாங்கண்ணே, கவுண்டர் உள்ள போச்சு.
ஆமா, போச்சே.
இல்லை எனக்கு போன மாதிரி தெரியல.
உனக்கு எப்படா தெரியும்?
அப்ப போச்சுங்களா?
ஆமா,
பில்லு கொடு மேடம்.
இல்ல நீ பணம் கொடுத்தியா? நான் உள்ள வச்சேனா அது உள்ள போச்சா? திடீர்னு பார்த்தா கரண்ட் ஆஃப்.
கரண்ட் ஆபீஸ்ல கரண்ட் கிடையாதா? அப்ப என் பில்லு எப்ப வரும்?
இப்ப அவுட் ஆஃப் நெட்வொர்க் சர்வீஸ்னு வருது. என்னடா பண்ணலாம்?
என்ன பண்ண சொல்றியோ நான் பண்றேன் மேடம்.
பில்லு உள்ள மாட்டிக்கிச்சு.
குச்சி வச்சுனா கலவை வைப்பானா?
எப்படா இதெல்லாம்?
மேடம் பில்லு இல்லாத போனா என் பொண்டாட்டி சேர்க்க மாட்டான்.
என்ன பண்ணலாம்?
நீங்க தான் கடைசி தேதி. ஹெல்ப்பர் பீஸ் கயிறு பிடிங்க போடுவான், உப்பு இழுத்து போடும்.
நீங்க பாரு, நான் யாரு எனக்கு தெரியாமல என்கிட்ட வந்து ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து ஏமாந்தது நீ.
அது மாதிரிலாம் சொல்லக்கூடாது மேடம், எனக்கு ஆட்டோ தொக்கு வரும்.
ஏன் செத்து போ, நான் சொல்றேன். இருந்து என்ன புண்ணியம் சொல்லு பாப்போம். சோத்துக்கு தண்ட பூமிக்கு பாரம். ஒரு ஊரை விட மாட்டேன். நாங்களாம் வருத்தம் பண்ணி ஊர்ல வர சொல்லு பாப்போம். ஊர் அண்ணன் கூட சோறு காலி பண்றியே, இது வயிறா வங்காள விரி கூட வர மட்டும் சொல்லு.
இந்த வங்காள விரிகுடா அம்மாவது இந்திய பெருங்கடல். எத்தனை பேரு போட்டு ஓட்டிக்கிறான் தெரியுமா?
ஓட்டலாம் ஓட்டவே முடியாது. மீன்கள் மட்டும் தான் நீந்தும். குட்டி குட்டி மீன்கள். சரி, என்ன வேணும் உனக்கு?
மேடம் பில்லு கொடு மேடம்.
டேய், நான் யார் தெரியுமா? பணம் இருந்தால் தான், இல்லை என்றால் சி தாசிடா.
பணம் இருந்தா யாரா
தாசி தாசி
தாசி என்ன தேவடியா தானா? தேவடியா வீட்டுல ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டிட்டு என் பணம் போயிட்டாவா? ஐயோ தேவடியா மேடம், தேவடியா மேடம், தேவடியா மேடம், தேவடியா
அப்படி இருக்கியா?
மேடம். பில்லு இல்லாத போனா என் பொண்டாட்டி சேர்க்க மாட்டேன்.
என்ன பண்ணலாம்?
எனக்கு நான்
வேற என்கிட்ட நட வேலை இருக்க போகுது.
எந்த வேலை இருந்தாலும்
இதெல்லாம் பார்த்தா பாவமா இருக்குது. என் வீட்டுல எத்தனை ஆண்கள் வருவாங்க, அவங்க ஒரு ஒரு ஆளா உள்ள போய் டோக்கன் போடணும்டா.
டோக்கனு போடணுமா?
ஆமா,
நானா இந்த வேலைக்கு பேரு ஜாபுரு மாமா வேலை.
டாபர் மாமா வேலை.
அவன் அவன் பணம் கட்டி கவர்மெண்ட் வேலை வாங்குறான். ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டி எப்படியா விட்ட டாபுரு மாமா வேலை வாங்கிக்கிறான். அப்பா நான் ஒரு டாபுருங்க.
நீ ஒரு டாபுரு தான். சால் சால் மடிச்சு போட்டாச்சு. லுங்கி வந்து பாவாடை ஆகி போச்சு. நீச்சல் உடை. நட மாறப்போகுது, பேச்சு மாறப்போகுது, தலைக்கு பூ ஏறுது.
கப்புல நாமளே மதிக்கல பழுக்குமா. நான் ஒரு டாபுருங்க.
அதேதான் நீ ஒரு டாபுரு தான். ஆ, நல்லா இருக்கு நட.
நானா டாபுரு?
வேற யாரு?
அப்போ நம்புறீங்க?
நட தான் மாறி போச்சு. அதுக்கு தகுதியான ஆள் நீ தான்.
ஆபரேஷன் இங்கே பண்றீங்களா? பாத்து போறீங்க?
அடுத்த மாசம் அஸ்வினி ஹாஸ்பிட்டல்.
ஆ பண்ண போறீங்க. அப்போ அப்ப எதனா கொடுப்பா.
ஆமா.
மாரியம்மா புண்ணியத்துல, கூத்தாண்டவர் புண்ணியத்துல நல்லா இருக்க போற. நல்லா இருக்குது அடிக்க நாயா காலையில நாடகம் முடிச்சுட்டு தெருவை இறங்கி போறேன்னா சொல்லுவாங்க. இந்த போற பத்தியா கரண்ட் பில்லு கட்ட டாபரு மாமா
ஏய், இதெல்லாம் நோட்டு இங்க பாரு, இப்படி பண்றாங்க, அப்படி கேக்குறாங்கடா.
நல்லா தான் செய்வேனுங்க மாமா வேலை. மேடம்
என்னடா என்னடி
எப்படியா மேடம்
என்னடி
உட்காருங்க.
யாரு வராங்க பாரு.
டாபர் மாமா வேலை.
ஒட்டப்ப கட்ட முடிச்சு ஒழுங்கா பாக்கலாம். இங்க பாரு, முடிஞ்ச வரைக்கும் நான் பாக்குறேன், முடியாத பட்சத்தில் நீ பாத்துக்கடி.
நான் வந்து நான் பார்த்து தானே ஆகணும்.
எங்கே சென்று விட்டார் என் அந்தரங்க காதலி கேட்க.
ஐயோ எங்க பெற்ற வர முந்நூறு கோழி வெட்டி போச்சுன்னா கூட விட மாட்டான் பாருங்க. இவன் எப்பட கை தட்ட ஆரம்பிச்சு
குடும்பத்தில் நீ தானே?
சேகர் இல்ல, அதான் ஒரு சங்கர். நான்
என்ன இது அலங்கோலம்?
மச்சான் என்னை யாருன்னு தெரியலடா,
என்ன அலங்கோலம்? ஏய், யார்
இட்டு போய் மாத்திட்டாங்க மச்சான். என்ன ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணத்தை எடுத்துக்கிற மாட்டேன்.
மாட்டிட்டாங்க உண்டா? மாத்திட்டாங்களா உன்ன? அப்ப சௌகரியமா போச்சு எனக்கு.
என்னது?
என்ன என்ன
ஐ, இவன் எதை எதிர்பார்க்கறான்னு தெரியல. எப்படியா ஒன்றும் தெரியாத ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டிட்டேன்.
கட்டிட்டியா?
பரவாயில்ல, எனக்கு டாபர் மாமா வேலை கொடுத்துக்கிறாங்க.
அருமையான வேலை உனக்கு.
ஆமா, உனக்கு என்னங்க வேலை?
தினந்தோறும் எனக்கு இந்த இடத்தில் தான் வேலை இருக்கிறது.
தினந்தோறுமா?
ஆமாடா, எனது அந்தரங்க காதலை சந்திக்க வந்திருக்கிறேன்.
என்ன வேலை? உன் காதலியா?
ஆமாடா.
யாரவா?
சீரா
கட்சியில உன் காதலியா?
ஆமாடா.
பையன் நமக்கு முன்னாடியே
டேய்,
உட்கார் உட்கார், உனக்கு ஏழாம் நம்பர் டோக்கன்.
யார் இருக்கிறாங்க?
எப்படியா மேடம்?
டாபர்
இந்நாட்டு அமைச்சர் உன் அந்தரங்க காதலர்.
வந்துக்கிறாரு, நான் பாத்துக்கிறேன். நீ உள்ள போய் பாரு. போடு வச்சு தோக்குறேன். என்ன பழக்கம் அது?
நான் புண்ணிய மொழியில இரு.
குண்டி திமிராதான் முட்டி போடணும் மெயினா. ஞாபகம் வச்சு குட்டி ஏமாத்த போறேன்.
என்ன பண்றது?
ஏய், அந்த கதையில சரி போட ஆம்பளை. என்ன பழக்கம் அது? எனக்கு என்ன இது வந்திருந்து எப்ப சந்தோஷமா இருப்பீங்க. ஆனாலும் அனுதினமும் செந்தாமரை மலர் போல் இருக்கக்கூடிய முகமாகப்பட்டது எதற்காக வாடி வதித்திருக்கு? என்னங்க காரணம்?
காரணம் இருக்கிறது.
அப்படியா?
அதை கூறத்தான் உன்னிடம் ஓடோடி வந்திருக்கிறேன்.
என்ன நடந்ததுங்க?
என்ன தெரியுமா?
தெரியாதே.
இந்நாட்டு இளவரசி முத்தழகே பல பேர் மத்தியில் என்னை அவமானப்படுத்தி விட்டார்.
ஆமா, அவமானமா?
ஆமா, ஆக அவளுக்கு வருகிற வெள்ளிக்கிழமை மஞ்சள் நீராட்டு விழா நடக்க போகிறது.
என்னங்க சொல்றீங்க? அப்படியா?
அந்த மஞ்சள் நீராட்டு விழா மரண விழாவாக இருக்க வேண்டும்.
விழா இதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
அது உன்னிடம் தான் இருக்கிறது.
அப்படியா?
அதுக்கு தகுதியான வழி ஒன்றை நான் சொல்கிறேன்.
ஆவது பெண்ணால், அழுவது பெண்ணால், சாவது பெண்ணால், சகலமும் என்னால். ஒரு பெண் இருந்தால் இதே வினையை மீட்கலாம்.
அதே விரலால் விஷத்தை.
விஷத்தை கண்டிப்பா நான் கலக்குவேன்.
ஆனால் ஒன்று, நான் சொல்வது இப்போது நீ கவனமாக கேட்க வேண்டும்.
என்ன என்ன கேட்கணும்?
என்ன தெரியுமா? நாம் இருவரும் யார்? அந்த காதலர்கள். ஆனால் மன்னர் அரசவை நாம் இருவரும் அண்ணன் தங்கை போல் நடிக்க வேண்டும்.
நடித்து நாட்டை ஏமாற்ற வேண்டும்.
நடித்துதான் இந்த நாட்டையே கைப்பற்ற வேண்டும். பார்த்தீர்களா?
நாட்டை பட்ட விழா கோலமாக இருக்கின்றது.
அந்த நேரம் நான் தான் செய்து முடித்தேன்.
என் தங்கையை பார்க்க வேண்டும்.
அடுத்த முறை
தங்கா
அம்மா, ஐயா ஐயா, நாட்டு இளவரசி மஞ்சள் நீராட்டு விழா மங்கள இசை வாசிக்கப்பா.
ஆமாண்டா.
எட்டெடுக்கு மாடி எட்டாம் நாள் அம்மா வீட்டுக்கு இட்டு போயிட்டாங்க.
ஆனா நீ செத்துடுடா.
அம்மா மஞ்சள் நீராட்டு விழா
ஏய், நீ செத்துடு.
காக்கா வடகே
நீ செத்தாதான் எட்டாம் நாள் நாங்க இட்டு போவோம்.
கம் கேர்.
என்ன மச்சான்?
என்ன மச்சான் நானு யார் தெரிகிறதா? இந்நாட்டு இளவரசி முத்தழகி.
ஆமா
இவர்களுக்கு தான் மஞ்சள் நீராட்டு நடக்கப் போகிறது.
ஆமாங்க,
ஐந்து பெண்கள் வேண்டும் விலக வைப்பதற்காக. சீக்கிரம் கொண்டு வா, சீக்கிரம் போட்டோம்.
இருக்கிறாங்களே, அது ரெண்டு பேரு, இந்த மூணு பேர் இருக்காங்க.
யாரு? மூணு பேரும் என்ன சேர்க்கிற? நான் உன்ன பேர் போட்டேன் என்ன? சீக்கிரம் கூட சீக்கிரம் அடுத்து கொண்டு வா, சீக்கிரம் வா.
வந்துறாரு பையனாவா? எதை கட்டு ஆடுறான்?
காலம் பொன் போன்றது.
அந்த ரெண்டு பாக்கெட் தயிர் பாக்கெட்
நான் வார்த்தை அதே சொல்லிக்கிறேன். அது உன்
ஏய், என்ன தயிர் மோர்?
அம்மா வாங்க, நலங்கு வைக்க வந்துருக்கீங்களா?
சீக்கிரம்.
நாட்டு இளவரசி நலங்கு வைக்கணும்.
இளவரசி தலைக்கு வச்சு என்ன கொடுப்பேன்?
நல்லா பித்தம்
எங்க இருக்காது.
ஏய், யாரோ கூப்பிடுற பெண்கள். ஏய், நாங்க போட்டா நீ யாரா?
தேவடியால பார்த்து தேவடியானா நம்மள தேவடியான்னு கேட்கறாங்க.
ஏய், யார பார்த்து தேவடியா பாவி எப்படின்னு சொல்லாதுடா.
தெய்வம்.
அவங்கள தெய்வம் மாதிரி தெரியுமா?
ஆமாம்மா, நீங்க இல்லைன்னா எனக்கு ஏது வேலை?
ஏய்,
ஆமாண்டா.
ஏது
எத்தனையோ பேர் பசியை தீக்கிறதுனால அப்படி சொல்லக்கூடாதுல்ல.
போடா பல.
உன் பேர் என்னம்மா?
என் பேரா சொல்லுமா?
ஆ, ஐயோ
நீ என் பேருதான் ஐசு.
ஐயோ, அடிச்சிடுவேன் நான்.
ஏய், என் பேர் தான் தேனு.
உன் பேர் என்னம்மா? உன் அம்மா நக்கிடுவேன் நான்.
ஓ மலத்தனா கொம்பு தேனா.
சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சால அடி நடி ராக்கா அடி நடி ராக்கா நடி ராக்கம்மா பல்லாக்கு நலிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சால இழுக்குதடி. கப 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 வரியா கப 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 கமசே காம பொரியே கப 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 கமசே அத்தோர வரியா கம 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 கமசே காம பொரியா. அஞ்சாறு உன் கழுத்துக்கு பொருத்த மணியே,
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை.
உன் கழுத்துக்கு பொருத்த மணியே,
அஞ்சாறு அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை.
உன் கழுத்துக்கு பொருத்த மணி.
அம்மூரு மீனாட்சி பார்த்தாலே அது கண்ணுக்கு வருத்தமணி.
அடி நடி ரக்கம்மா பல்லாக்கு என் நெஞ்சி குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு கட்டான இழுக்குதடி. ராக்க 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 மூக்கு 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 ராக்க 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 மூக்கு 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 ராக்க. அடடா அடடா ஆ தெய்வான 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 சக்காரத்தி வந்து குரத்தி கதையில இருக்குதடி. பள்ளிக்குரத்தி எங்க கதையில இருக்குதடி. சுதாகர்
உன்னோடு
போட அடி நடி ரத்தம்மா பல்லாங்குல என் நெஞ்சி கொள்ளுதடி. சூப்பர் சூப்பர் உமாவை தூக்கிக்கிட்டு போ. அமைச்சரே, இந்த நான் நபங்களை பற்றி நீ என்ன நினைக்கின்றாய்?
அமைச்சரே, என்ன
ராக்கம், இந்த ராக்கம்மா பாட்டு நல்லா இல்லையா?
இது வர நாட்டியா ராக்கமா கீக்கமான்னு வரங்க.
அமைச்சர், அந்த நாட்டை பிடிக்கவில்லையா?
இந்த நாட்டியை பிடிக்கவில்லை.
அப்படி என்றால்?
அழைத்து வந்து விட்டாய் இவர்களை கோனேரி குப்பத்துல இருந்து. இவங்களுக்கு சாப்பாடு நூறு ரூபாயா?
டேய்!
வாங்க, ஏன் தண்ணி தான் குடிப்பாளா இவன்?